ஸ்ரீபெருமந்தூர் அருகே மேட்டுக்கொளத்தூர் பகுதியில் பகுதி நேர நியாய விலைக் கடை திறப்பு காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெருந்தூர் ஒன்றியம் கொளத்தூர் ஊராட்சி மேட்டுக்கொளத்தூர் பகுதியில் சுமார் முந்நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர் இந்நிலையில் இப்பகுதியில் நியாய விலைக் கடை இல்லாததால் ரேஷன் பொருட்கள் வாங்க இப்பகுதி பொதுமக்கள் சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவு உள்ள கொளத்தூர் பகுதியில் இயங்கி வரும் நியாய விலைக் கடைக்கு செல்ல வேண்டியுள்ளதால் பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர் இதனால் மேட்டுக் பகுதியில் புதியதாக நியாய விலைக் கடை அமைக்க வேண்டுமென அப்பகுதி பொதுமக்கள் பல ஆண்டுகளாக அரசுக்கு கோரிக்கை வைத்து வந்தனர் இதையடுத்து மேட்டுக்கொளத்தூர் பகுதியில் பகுதி நேர நியாய விலைக் அமைக்க மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து மேட்டுக்கொளத்தூர் பகுதியில் பகுதி நேர நியாய விலைக் திறப்பு விழா நடைபெற்றது இந்த நிகழ்வில் கொளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பொறுப்பு ஹரிகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு புதிய நியாய விலைக்கடை கட்டடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கினார் இந்த நிகழ்வில் மாகாணியம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி தலைவர் வரதன் கொளத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் முனுசாமி சங்கர் மாகாணியம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி செயலாளர் கிருஷ்ணன் கொளத்தூர் வார்டு உறுப்பினர்கள் திலகா டில்லிபாபு பாத்திமா மணிகண்டன் தனசேகரன் சங்கர் திமுக கிளை செயலாளர்கள் முருகேசன் சவுந்தரராஜன் பிரகாசம் சின்ன அப்பு உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் சொல்ல <laughs> <laughs>

Thank you.